வணக்கம்ங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். நாம நல்லா இருக்கும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு புரியவே புரியாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான வேலையை நாமளே செய்துக்குவோம். அப்ப நம்மளுக்கு புரியவே புரியாது, நமக்கு எதுவும் நடக்காது, நம்மளுக்கு நம்மளே பார்த்துக்கிறோமே அப்படின்ற ஒரு தைரியத்துல இருப்போம். அடுத்தவங்கள அலட்சியப்படுத்தியிருப்போம். ஆனா நம்ம நிலைமை தவறி அடுத்தவங்களுடைய உதவி நம்ம எல்லாத்துக்கும், இப்ப என்னுடைய நிலைமையில, இந்த நிலைமையில நான் அடுத்தவங்களுடைய, அது அம்மாவா இருக்கட்டும் பிள்ளையா இருக்கட்டும், ஆஹ் எனக்கு நான் பண்ணிக்க முடியாம இருக்கிற பட்சத்துல எனக்கு அம்மா பிள்ளை அப்படி இருக்கிறவங்க அடுத்தவங்க தான் என்னுடைய எல்லாத்துக்கும் தேவைக்கும் நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு அவங்க பேசுறதும் நம்மளுடைய மனநிலைமைக்கும் கொஞ்சம் ஒத்து வராம இருக்கும். இந்த நேரத்துல இந்த சுச்சுவேஷனை நம்ம ஹேண்டில் பண்றது பெரிய ஒரு மன சங்கடத்தை கொடுத்துட்டு இருக்கு எல்லாருக்குமே. இது இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம நல்லா இருக்கும் பொழுது பேசுற வார்த்தைகளுக்கும் நாம இப்படி இருக்கும் பொழுது நம்மளை பத்தி நம்ம கிட்ட ஏதாவது நம்ம நம்ம கிட்ட பேசும் பொழுதும் நமக்கு மனசுக்குள்ள பல சங்கடங்களை உருவாக்குறது அப்படின்றது உண்மையான விஷயம். இதை நான் அனுபவபூர்வமா நான் வந்து இப்ப உணர்ந்துட்டு இருக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன சின்ன சங்கடங்கள் வரதானே செய்யும். ஏன்னா நம்ம அடுத்தவங்களுடைய உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இப்போ உட்காந்துருக்கோம். சின்னதா ஒரு நம்ம இயற்கை உபாதைக்கிறதாகட்டும், இல்லாட்டினா நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ஏதாவது கொடுக்கறதாகட்டும், ஒரு ட்ரெஸ் மாத்தி விடுறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே அடுத்தவங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சங்கடங்கள் வரதான் செய்யுது. இந்த நேரத்துல நாம எந்த சங்கடங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் மறந்துட்டு தவிர்த்துட்டு, நமக்காக இதை செய்யறாங்களே, இதுக்காகவாவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு நாம இதை கடந்துதான் போகணும். ஏன்னா இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இப்படி இருப்பேன் அப்படின்னு எனக்கு தெரியல. அத்தனை நாள் வரைக்கும் சில சில சங்கடங்களை நம்ம வந்துட்டு மனசுக்கு எடுத்துக்காம, நடக்கிறது நன்மைக்கே, நடந்ததும் நன்மைக்கே, இதுவாவது இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிற அந்த மனப்பக்குவம் இருக்கணும். இது வந்து நான் ஏன் அப்படின்னு இந்த பதிவு போடுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் அடுத்தவங்களுடைய உதவியை எதிர்பார்க்காம நான் வாழ்ந்துட்டேன். இந்த ஒரு பத்து நாளா அடுத்தவங்களுடைய உதவி எதிர்பார்த்து வாழும் பொழுது அஹ் நிறைய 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 மனக்கசப்பு, கஷ்டங்கள், மன சங்கடங்கள் உள்ளுக்குள்ள இருக்கு. இதையும் வெளிப்படையா ஷேர் பண்ண முடியாது. இந்த மாதிரியான அனுபவங்கள் இந்த பதிவை பார்க்குற யாருக்காவது உங்களுக்கும் இருக்குதா அப்படின்னு இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொல்றதை பார்த்து எனக்கும் அந்த உங்களுடைய அனுபவத்தையும் நான் எனக்கு சேர்த்து எடுத்துக்குவேன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்த பதிவு நான் போடுறேன். எப்ப எது நடந்தாலும் நடந்தது நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிற அந்த மனப்பக்குவம் வந்தா மட்டும் நம்ம வாழ்க்கையில பல சங்கடங்களை தவிர்த்துக்கலாம். நம்மளுடைய மனசுக்கும் கஷ்டங்கள் தராம நாமளும் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை இந்த பதிவு மூலம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி நீங்களும் மனசங்கடங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்னால நிறைய பகிர்ந்துக்க முடியல. அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். Take care, tata, bye.